வணக்கம் மக்களே, இன்னைக்கு டிவிகேவோட ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வரீங்க அப்படின்னா, டெய்லி நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போற வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். டிவிகே முத பொதுக்குழு மாநாடு எப்படி இருக்கும்? அப்படி இருக்குமா, இல்ல பெரிய அதிமுக திமுக கட்சி மாதிரி ஒரு பிரம்மாண்டமா? அப்படிலாம் இல்லைங்க. பொதுக்குழுனா என்ன? பொதுக்குழுனா அந்தந்த கட்சியில இருக்க முக்கியமான உறுப்பினர்கள், எடுத்துக்காட்டு மாவட்ட செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள்னு சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா 2026 தேர்தலை எப்படி சந்திக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டிருக்காங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துல என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்துச்சு, இதுல பயங்கரமா வந்து தக் லைஃப் காட்டியிருக்காரு தளபதி விஜய். அது என்ன சொன்னாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு. இந்த ஆட்சியில பயங்கரமான வந்து நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். பல என்ன சொல்றது, எதுவும் சொல்ல முடியாது. பெண்களுக்கு அவ்வளோ ஒரு இது நடந்துட்டு இருக்கு. பட் அதெல்லாம் வந்து என்னோட ஆட்சியில இருக்கான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அதுல ஒரு பொண்ணுலாம் சொல்லியிருக்காரு, அண்ணா நீங்க தான் கண்டிப்பா ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் கியூட்டா தம்ஸ் அப்லாம் காமிச்சிருக்காரு. அந்த மாதிரி கியூட்டான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. முக்கியமா இதுல ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காரு நம்ம தளபதி விஜய். Men may come and men may go, but I go on for ever அப்படின்னு சொல்லி ஆல் ரைட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அது வந்து லார்ட் டென்னிசன் தான் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பஞ்சாயத்தா எல்லாரும் ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் இதெல்லாம் சாதாரண அப்பா. அப்புறம் விருந்து, அந்த விருந்து விஷயத்த வந்து சொல்லி ஆகணும். நம்ம தளபதி விஜய் அவர்கள் பங்கேற்றதுல பொதுக்குழு கூட்டத்துல சாப்பாடு பயங்கரமா போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் டீ வடை அவருக்கு அவரு. அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போலதான் ஒரு பிரியாணி, மட்டன் பிரியாணி, சைவ சாப்பாடு, குழம்பு, சாம்பார், மிளகு ரசம், இறால் அப்படின்னு சொல்லி A to Z எல்லா ஐட்டம் போட்டு பட்டையை கிளப்பியிருக்காங்க. இதுல என்ன சொல்றது, திருவான்மியூரே மணக்குதான். அந்த அவர் நடந்த கூட்டத்துல திருவான்மியூரே மணக்குதான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான இது பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயத்துக்கு வருவோமா? சரி, ரைட். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் தாண்டா லியோ அப்படின்ட்டாரு. ஆமாங்க, ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் அந்த பாசிசமும் பாயாசமும் மத்திய அரசு ஒன்றிய அரசு தமிழகத்தை ஆளுபவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சூச்சகமாலாம் சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா? இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டாரு. ஆமா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி மோடிஜி அவர்கள் கையெடுத்தே கும்பிட்டாரு. அந்த அளவுக்கு பங்கமா பேசிட்டாரு. அதுல அவரே சொன்னாரு, என்ன பேரை சொல்ல மாட்டேற, பேரை சொல்ல மாட்டேற, பேரை சொல்ல மாட்டேற, இந்த பேரை சொல்லிட்டேன்ல, நான் தான்டா லியோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறேன்னு சொல்லுங்க. ஒரு கட்சி தலைவர் அவரு இத்தனை நாளா வந்து ஒரு நாகரீகம் காரணமா வந்து பேர் சொல்லாம இருந்தாரு. பட் இன்னைக்கு வந்து எல்லாரும் அதையே ஒரு குறையா, நீ பேர் சொல்ல மாட்ட, நீ பேர் சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லும் போது அவரே ஓப்பன் அப் ஆகி பேர் தானே சொல்லும், இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலா ஒரு பொதுக்குழு கூட்டம் அருமையா நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து விஷயங்கள் நடக்கிறத பார்க்கணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் மக்களே. தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டெய்லி நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ST reaction and vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.